விஜயசேவி சார் நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது நம்ம என்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுதான் நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது இருக்கோம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர்கான் சார் வந்த போதும் கேட்டிங்கன்னு நினைக்கிறேன்ல ஆமாம் எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேள்வி எதுக்கு இந்த சார் எதுக்கு இந்த கேள்வி நான் என்ன கேட்கல ஏற்கனவே இந்த கேள்வி படிக்கணுமா வேண்டாமா நீங்கள் என்ன மாதிரி ஆளு கேட்டு என்ன ஆகுது உங்களுக்கு எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குது ப்ரெஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல ஓகே ஒரு விஷயம் சார் இல்லை எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஹிந்தி வேண்டாம் படிக்க வேண்டாம் அப்போல்லாம் சொல்லவே இல்லை சார் முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார் திணிக்க வேணாம் தான் சொன்னோம் இடத்துக்கு வித்தியாசம் இருக்குது சார் ஆ இங்கே யாருமே படிக்க வேணான்னு சொல்லவே இல்லை சார் இங்கே படிக்க ஆளுங்க கிடையாது நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அதை சொல்லவும் இல்லை இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தடுக்கலை அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு வர பாருங்க தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன் இருபத்தி மூணில் தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாகிருக்கார் பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த ஹீரோ அறிமுகம் பற்றி என்ன நினைக்கங்க அப்புறம் இன்னொரு இன்னொன்று கண்டிப்போ அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு எடுக்க தெரில அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்தில் கத்திரினா கைப்பி கூட முத்த காட்சி இல்லாமல் நடிச்சிருக்காரு அந்த அனுபவத்தை பற்றி என்ன நினைக்கிறோம் சொல் சூர்யா பற்றி அவரே பேசுவார் சார் ரெண்டு பேரும் அந்த விஷயத்தில் பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும் அதனால் அதை பார்த்துப்பான் தான் அவனோட இது முன்னே போல அவனே அவனோட பார்த்துக்கிட்டுங்கிறது தான் ஸோ அது அவனோட விஷயத்த அவன்கிட்டே கேளுங்க பட் இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் நான் மாதிரி போய் என்னன்னு சொல்றது ஐயோ இந்த மாதிரி கேளு கேட்டா கேட்டா கூட நடிக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு நான் ஒன் ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேர் பேரன் சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல ஆனால் நான் ஒரு கூட நம்பவே இல்லை ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறோம் கூட எனக்கு தெரியல நிஜமாவே அதை எப்படி அவர் யோசித்தாரும் கூட எனக்கு தெரியல ஆனால் படம் பார்த்து எல்லாேருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டுருவோம் சார் ஒரு ஒரு நூறு இரநூறு பேர் போட்டு காமிச்சிருப்போம் எல்லாேருக்குமே முதல்ல வந்து ஸ்ரீராம் சாரனோடய படம் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் பேர் இது எப்படிப்பட்ட ஜன்னலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்குறது ஸோ படம் பார்த்த எல்லாேருக்குமே இந்த ஹோல்சமாக ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கும் இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது ஸோ படம் பார்த்து முடிச்சுட்டீங்களே என்ன சொல்ல புரியல தான் காத்துட்ருக்கேன் வரவு முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள் டெக்னீஷன்லேருந்து எல்லோரும் போயிருக்காங்க இப்போது ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க கேட்ரினா கைஃப் ராதிகா அப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள் முன்னாடி என்ன நடந்தது தெரியாது ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன் நல்ல மரியாதையோடு நான் நல்ல டேரக்டர்ஸோட நல்ல ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன் வேற என்ன கேட்டீங்க நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி நரசிம்ம நரசிம்மரெட்டின்னு அந்த சிரஞ்சீவ் சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லாஞ்ச் போயிருந்தோம் அப்போ வந்து அப்போ பிரசனை வந்து யாரோ ஒருத்தான் கேட்டார் அந்த சவுத்துக்கு நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரோ ஒருத்தர் சொன்னார் நான் பேர் தெரியல இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாழை இல்லை அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தெளிவாக தருது இப்போ தமிழ் மட்டும் இல்லை நிறையா படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம் ஹிந்தி படம் தெலுங்கு படம் மலையாள படம் எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜில் வருது எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது தமிழ் தெலுங்கு மலையாளம் கர்நாடகம் ஹிந்தி எல்லா லாங்குவேஜில் வருது ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கோ மக்களுக்கோ அந்த வித்தியாசம் இல்லை படம் நல்லா இருக்கா சிறப்பாக இருக்கா பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன் வெரி குட் டைம் சார் ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரான ஆக்டர் கெட்டினாவாக இருக்கட்டும் ராதிகாபத்தி ரொம்ப சின்சியர் ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேறு இருக்கும் ராதிகா வந்து கொஞ்சம் கூல் ரிலாக்ஸ் கெட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ் பட் ரெண்டு பேரும் ரொம்ப ரெஸ்ட் போத வெரி ரெஸ்பான்சிபிள் ஆக்டர்ஸ் பட் ஒர்க் பண்ணும்போது சரி நீங்கள் ஐடியா ஷேர் பண்ணும்போது சரி யூ கேட் சான்ஸ் டு லேர்ன் மோர் அன்போ அங்கேயிருந்து உட்காந்து சொல்லுவோம் அப்போ நிற்கணுமா உங்களுக்கு ஓகே தான் ஓகே எனக்குமே இது ஒரு இப்போ எல்லாருக்கும் வணக்கம் எனக்குமே இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போல இருக்குது அந்த மாதிரி உட்காந்து விஷயந்தான் நான் இவர் வெரி கிறிஸ்மஸ் அப்போது நான் வெல்போனில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் விஜய் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலான்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்போயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இப்போ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஏ ஒரு படம் பண்ணிருந்தார் அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் ஆகுது டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன் அவரோட என் பர்ன அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல் வர்மாவோட ஹஸ்டன்ட் படம் பார் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர்னு ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணலை அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இல்லை நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இவ் இவ் இதுதான் நான் அவரை பத்னி நான் மேனிஃபஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோட ஒரு நாள் இந்த மனுஷோட வேலை செய்யணும் ஒரு ஆசை இருந்தது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்கிட்ட என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்பும் இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒருவேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தானா நான் தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தநாள் அவர் சஞ்சய் ராவுத்ரு அவர் தான் போட்டு ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது ஏ காசினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்காக வச்சு சொல்லிடலான்னு சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மும்பையில் வாங்குற ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அப்படின்னா ரொம்ப மெனக்கெடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கேன் பாரு நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில்ம் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட்டு அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்துருக்கிறாங்க கோர் ஐட்டரு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ தான் கம்ஃபர்டபுளாக அனுந்திருப்போனா கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் நிறைய அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டின கைஃபு நான் நேரில் பார்த்தது சீன் ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு டெடிக்கேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்திலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்ட்ரு அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக அதை இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுலாம் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ இருந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக அந்த கட்டினோடய ஒர்க் பண்ணும்போது அப்புறம் கவின் பாபு கவின் வந்து பா பாபு வந்து நான் கூத்துப்பட்டு வரைக்கும் டூ தௌசண்ட் ஃபோரில் வேலைக்கு போகும்போது என்னை உள்ளே போனவுடனே ஒரு பீமை என்னை பயமுறுத்தினா அதுதான் பாபு அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் வந்து தியேட்டர் டைரக்டர் வந்து பாஞ்சாலி சபதத்தை வந்து ரிஹர்சல் பார்த்தாங்க ஒரு உடான்ஸ் அடித்து நான் தான் பீமன் அப்படின்னு சொன்னாப்புல ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் பாபுவோட பண்ண ரொம்ப பெரிய சந்தோஷம் இந்த படம் ஜனவரி பன்னெண்டு வருது பட் நாங்களும் எங்கள் சுற்றத்தார் அனைவரும் படத்தை பார்த்துட்டோம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கணும் அந்த எல்லாருக்கும் ரொம்ப சூப்பர் சார் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் எப்படி இவ்வளோ அசால்ட்டா ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டிங்க நாங்கள் கேள்விப்பட்டோம் எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் அப்படின்னு எப்படி சார் ஐயோ அப்படிதான் இதே மாதிரி தான் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்ம ஹாத்ம கிட்னா பைசா கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பண்ண இருக்கு என்ன அப்படின்னு என் பாஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன ஹிந்தி ஸோ அங்கே இருந்தது பட் ரொம்ப ஃபோன் சொன்னா இருக்கு ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி நான் பர்சி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துடுச்சு இன்னுமே ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி வந்து கொஞ்சம் டாடக் போட அழகாக இருக்கு சார் பேசுகிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை மீ இந்த ஒரு பெரிய விஷயம் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பலமுறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா இதுக்கு ப ப நிறையா பேசி பேசி பேச அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம் என்னோட ஹிந்தி சரியில்லாமல் பண்ணியிருக்கோம் மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஒரு ஒரு

வேலை செய்கிற இடத்துல எந்த இல்லை வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்குதான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் தான் பழக்க கஷ்டமா இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலயும் கதை தான் சொல்றோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லாது அப்புறம் எல்லாமே டிப்பா அந்த டேரக்டர் தான் இருக்குது நினைக்கிறேன் ஓகே Super.